TRB compulsory Tamil language eligibility test mangaiyaraippirappathartke Chinnapillai அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை சின்ன பிள்ளை அம்மாள் உருவாக்கிய குழுவின் பெயர் பார்த்தீங்கன்னா களஞ்சியம். களஞ்சியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. களஞ்சியம் மகளிர் குழு மூலம் செய்யப்பட்ட பணிகள் என்னென்ன அப்படின்னா, விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறது, கூலி வேலைக்கு ஆட்களை சேர்க்கறது, அவர்கள் மூலம் நடவு, களை எடுப்பு, அறுவடை வேலைகளை செய்யறது, கூலியை சரிசமமாக பிரித்து கொடுக்கறது, வயதானவர் மாற்றுத்திறனாளிக்கு உதவுறது, இதெல்லாம் வந்து களஞ்சியம் மகளிர் குழு மூலிமா இவங்க செஞ்சிருக்கிறாங்க. சின்னப்பிள்ளை அவர்கள், மதுரை சின்னப்பிள்ளை. சின்னப்பிள்ளை அம்மாள் அவர்களின் சேவையை பாராட்டி இந்தியாவினுடைய அப்போதைய முதன்மை அமைச்சராக இருந்த, அதாவது பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அவருக்கு விருது வழங்கி, அது மட்டும் இல்லாமல் அவரோட காலில் விழுந்து ஆசி பெற்ற சம்பவத்தை இந்த நாடே என்னைக்கும் மறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாஜ்பாய் அவர்களே வந்து சின்னப்பிள்ளை அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்று இருக்காங்க. அன்றைய இந்தியாவின் முதன்மை அமைச்சர் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கையால் பெண் சக்தி விருது, ஸ்திரீ சக்தி புரஸ்கார், அந்த விருதை வந்து சின்னப்பிள்ளை அவர்கள் பெற்றிருக்கிறாங்க. தமிழக அரசினுடைய ஔவையார் விருது வாங்கியிருக்காங்க. அப்புறம் தூர்தர்ஷனுடைய பொதிகை விருது அவங்க பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசினுடைய தாமரை திரு விருதையும் சின்னப்பிள்ளை அவர்கள் பெற்றிருக்காங்க. முக்கியமானது ஔவையார் விருது, பொதிகை விருது, தாமரை திரு விருது, ஸ்திரீ சக்தி புரஸ்கார், அதாவது பெண் சக்தி விருது, இந்த விருதெல்லாம் இவங்க வாங்கியிருக்காங்க. இதுல முக்கியமான விருது என்ன அப்படின்னா பெண் சக்தி விருது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். 1, பொருந்தாத இணையை தேர்ங்க. பாலசரஸ்வதி மீரா அப்படின்றது பொருந்தாத இணை. மீரா அப்படின்றது வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் நடித்த கடைசி திரைப்படம். அதுதான் வந்து அவங்களுக்கு பேரும் புகழும் பெற்றுத்தந்த திரைப்படம். ஸோ பாலசரஸ்வதி மீரா அப்படின்றது தவறு, அதான் பொருந்தாத இணை. மீதி எல்லாமே ரைட்டு தான். எம் எஸ் சுப்புலட்சுமி மகசேசே விருது வாங்கியிருக்காங்க. ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வேருக்கு நீர் அந்த நூல் எழுதியிருக்காங்க. சின்ன பிள்ளை அவர்கள் களஞ்சியம் அப்படின்ற அந்த குழு ஆரம்பிச்சாங்க. பொறுத்துக பெண்கள் விருது இருக்கு. எம் எஸ் சுப்புலட்சுமி, பாலசரஸ்வதி, ராஜம் கிருஷ்ணன், சின்னப்பிள்ளை, ஔவை விருது, வாழ்வுரிமை விருது, சாகித்ய அகாதமி விருது, இந்திய மாமணி விருது. பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து இந்திய மாமணி விருது வாங்கியிருக்காங்க. பால சரஸ்வதி அவர்கள் சாகித்ய அகாதமி விருது, ராஜம் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா வாழ்வுரிமை விருது, சின்ன பிள்ளை அவர்கள் ஔவை விருது, தமிழக அரசினுடைய ஔவை விருது வாங்கியிருக்காங்க சின்ன பிள்ளை அவர்கள். 3, களஞ்சியம் மகளிர் குழு முதன் முதலில் ஆரம்பித்தவர் சின்ன பிள்ளை அவர்கள், மதுரை சின்ன பிள்ளை. 4, களஞ்சியம் மகளிர் குழு மூலம் செய்யப்பட்ட பணிகள். இது எல்லாமே தான் அனைத்தும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், அதனால அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 5, தமிழக அரசின் ஔவை விருது பெற்றவர்.
மதுரை சின்னப்பிள்ளை அவர்கள். 6. சின்னப்பிள்ளை அம்மாள் அவர்களின் சேவையை பாராட்டி இந்தியாவின் அப்போதைய முதன்மை அமைச்சராக, அதாவது பிரதமராக இருந்தவர் அவருக்கு விருது வழங்கியதுடன் அவரின் காலில் விழுந்து ஆசி பெற்றவர் அப்போதைய பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள். 7. பெண் சக்தி விருது, அதாவது ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது பெற்றவர் சின்னப்பிள்ளை அவர்கள். 8. தமிழக அரசின் ஔவை விருது பெற்றவர் சின்னப்பிள்ளை அவர்கள். 9. தூர்தர்ஷன் பொதிகை விருது பெற்றவர் சின்னப்பிள்ளை அவர்கள். ஸோ இந்த மங்கையராய் பிறப்பதற்கே அது வந்து இந்த வீடியோவோட முடியுது. அடுத்த லெசனில் நம்ம பார்க்கலாம். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த வருடமே முதுகலை ஆசிரியராக ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போயிட்டு நீங்கள் அமர்றீங்க. 30ஆம் தேதி 31ஆம் தேதி ஆச்சுன்னா சம்பளம் உங்கள் சேலரி அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணும். அதுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். தேர்வுக்கு மிக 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 குறைந்த நாளே இருக்குது. நல்லா படிங்க. தமிழ் 1 மணி நேரம், சைக்காலஜி 1 மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் படிக்கணும் கண்டிப்பாக. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.